சாதிக்க துடிக்கும் பெண்கள் வெர்சஸ் முட்டுக்கட்டை போடும் குடும்பத்தினர்.
நான் வந்து லவ் மேரேஜ் சார். நான் என் காதலை வீட்டில் சொன்னப்போ என் பைக்கை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் அந்த வண்டியை வச்சு. ஆனால் அவங்க பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க. உனக்கு வண்டி இருக்கிறதுனால தான் நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்க, உனக்கு வண்டி இல்லை.
பைக் வந்து வாங்கணும்னு சொன்னான். அவங்க அப்பா என்ன சொன்னாங்க, நம்ம இதில் பைக் ஒத்துக்க மாட்டாங்க. அவ வந்து இல்லைம்மா என் ஃப்ரெண்டு சேல்ஸ் பண்ணுறான், என் ஜுவல் எல்லாம் வச்சு கடன் வாங்கி தான் அது கொடுத்தோம், அவளுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். 3 மாதம் கழித்து நான் அவனை தான் லவ் பண்ணுறேன், அதனால நான் அவளுக்கு நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்.
சார், இங்கே கேரக்டர் அசாசினேஷன் வெளியே நடக்குதுன்னு பயந்தாங்க சார். எனக்கு என் வீட்லேயே கேரக்டர் அசாசினேஷன் நடந்தது சார். நான் 25 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையும் நம்பிக்கையும் சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு.
அவ சொன்ன எனக்கு ஒரே வார்த்தை, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டேன் சார். நான் என் பொண்ணை விட்டுட்டேன் சார்.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.